வணக்கம் மக்களே, welcome to MSV garden. நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களை வந்து நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே சேர்ந்து வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. நம்ம இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம கிட்ட புது ரோஸ் கலெக்ஷன்ஸ் என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். சரி, ரோஸ் செடிகளை பார்க்கறது இருக்கட்டும், நீங்க செடிகளை எதில் அனுப்புவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் ஹோம் டெலிவரிக்காக அனுப்புறோம். ஒன் ஆர் டூ பிளான்ஸ்னா ஃபுல் சாயில் எடுத்துக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. அப்படி இல்லை எனக்கு அஞ்சாறு பிளான்ட் வேணும்னாலும் நீங்க மேட்டூர் பார்சல் சர்வீஸ் அவைலபிளா இருந்துச்சுன்னா நீங்க அதுல கூட எடுத்துக்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் சாயிலோடவே உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவோம். எங்க ஏரியாவில் எங்க இருக்கு மேட்டூர் பார்சல் உங்களுக்கு தெரியலனா மறக்காம நீங்க அதை கூட லிஸ்ட் வாங்கி கேட்டு உங்களுக்கு பக்கம் எங்க இருக்குன்னு பார்த்து கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். சரி வாங்க, என்னென்ன ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா எல்லாம் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்டா வந்து பார்த்தோம்னா டபுள் டிலைட் ரோஸுங்க. இந்த டபுள் டிலைட் ரோஸ் எல்லாம் வந்து சூப்பர் ஃபிராக்ரன்ஸ் உடையது, கிடைக்கிறது ரேர்னு சொல்லுவாங்க. நம்ம கிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். வேணுன்றவங்க தாராளமா சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மினியேச்சர் ரோஸுங்க. மினியேச்சர்ல வந்து ரெட் பிங்க் கலர் மாதிரி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடி ரோஸுங்க. கொடி ரோஸ்ல நம்ம கிட்ட எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க கேட்டலாக் பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதுல வந்து கொடி ரோஸ் வகைகள் ஆட் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து சிங்கிள் ஆரஞ்சு not ரோஸுங்க. இது வந்து ஆரஞ்சு not ரோஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா வந்து இது நல்லா இந்த மாதிரி நல்லா பஞ்சு பஞ்சா சூப்பரா கொத்து கொத்தா போகக்கூடியது. இது சிங்கிள் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பலூன் ரெட் ரோஸும் இருக்கு. எல்லாமே ஃப்ரெஷ்ஷான துளிர் பட்ஸோடய அவைலபிளா இருக்குங்க. அடுத்து நல்ல சூப்பரா கொத்து கொத்தா போகக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டிங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த காஷ்மீரி ரோஸுங்க. ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் நம்ம கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்கு. வேணுன்றவங்க சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க மக்கள். இந்த காஷ்மீரி ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான பிளான்டா இருக்குங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா மேங்கோ எல்லோ ஸ்டைப் ரோஸ், அதுக்கப்புறம் எல்லோ ரோஸ், இது எல்லாமே நம்ம கிட்ட சூப்பர் ஹெல்த்தியா பிளான்டா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நிறைய கொத்து கொத்தா சூப்பரா பஞ்சு பஞ்சா போகக்கூடிய பட்டன் பிங்க் ரோஸுங்க. ஒரு விலைக்கே வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது நூறு நூத்தம்பதுன்னு வச்சு போகக்கூடிய ரோஸ் வெரைட்டி தான் இந்த பட்டன் பிங்க் ரோஸ். இந்த பட்டன் பிங்க் ரோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே பட்ஸ் வித் ஃபிளவரோட தான் அவைலபிளா இருக்கு. அடுத்து ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் கொஞ்சம் ரீஸ்டாக் ஆயிருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா ஆந்திரா பன்னீர் ரோஸ் தாங்க. இது சூப்பரான பிளான்ட்டாவே நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்கு. இது வந்து ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தான் இந்த பிளான்ட் இருக்கு. மினியேச்சர் ரோஸுங்க. மினியேச்சர் ரோஸ்ல சொல்ல வேணாம், நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு எந்த மினியேச்சர் ரோஸ் வேணுமோ அதை நீங்க கேட்டலாக் பார்த்து கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலது வந்து கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக் தான், சீக்கிரம் புக் பண்றவங்க நினைக்கிறீங்கன்னா மறக்காம சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க பிளான்ஸ். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா இந்த செடியை வந்து நான் இது வரைக்கும் நான் தனியாக வீடியோ போட்டதே இல்லை. இருந்தாலும் வந்து கேட்டலாக்ல ஆட் பண்ணுவேன், பெரிய வீடியோல வேணா சொல்லுவேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா காலி ஆயிடும். ஆரஞ்சு ஜடிகா ரோஸ் தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி தான் சூப்பராக கலர் அட்ராக்டிவாகவும் இருக்கும். நல்லா கொத்து கொத்தாவும் சூப்பராக பூக்குங்க இந்த ஆரஞ்சு ஜடிகா ரோஸ் எல்லாம். ரொம்ப நாள் கழிச்சு நல்லா பெரிய செடியாகவும் புஷியான பிளான்ட்டாவும் இந்த ஆரஞ்சு ஜடிகா இருக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து மிராபல் பிங்க்குங்க. இது நல்லா கொத்து கொத்தா பூக்கும். இது வந்து பார்க்கவே அவ்வளோ அட்ராக்டிவா இருக்கு. இந்த மிராபல் பிங்க்கும் வந்து ஒரு அஞ்சாறு செடி தான் இருக்கும். வேணுன்றவங்க உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா மறக்காம சீக்கிரம் வந்து இதையும் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு சில்வர் லைன் ரோஸுங்க. இதுல வந்து ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஒன்று ரெண்டு பிளான்ட்டா இல்லாம ஒரு அஞ்சாறு பிளான்ட் கிடைச்சிருக்கு. இது இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து நல்லா கொத்து கொத்தா பூக்குங்க. அடுத்ததா ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடிய அந்த கேலக்ஸி க்ளோ மோஸ்ட்லி ஒரு சில ஏரியாவில் கிடைக்குது. பட் இது வந்து சீசன் மாதிரி தான் அப்பப்போ கிடைக்கும். இது வந்து ரெண்டு பிளான்ட் தான் ஸ்டாக் இருக்கு. பலூன் ரோஸ் வந்து நம்ம கிட்ட எக்கச்சக்கமா ரோஸ் பிளான்ட்ஸ் இருக்குங்க. பலூன் ரோஸ் எல்லாம் நீங்க புக் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க மக்களே. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த சூப்பரா பூக்கக்கூடிய பேரடைஸ் ரோஸுங்க. ஒரே பூ நல்லா பெருசா பூத்தாலும் அவ்வளோ அழகா இருக்கும் பார்க்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கலரை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அட்ராக்டிவா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பேரடைஸ் ரோஸ் நம்ம கிட்ட எக்கச்சக்கமா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நீங்க இந்த ஸ்கின் டோன் ரோஸும் எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி சூப்பராக இருக்கக்கூடிய ஹெல்த்தியான பிளான்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. சரி வாங்க அப்படியே ஒரு கிவ் அவேக்கு போயிடலாமா? கிவ் அவேக்கான கொஸ்டின் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேஷனல் ஃபார்மர்ஸ் டே வந்து எப்போ கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்கள இருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணி கண்டிப்பா நான் வந்து ஃப்ரீயாவே ரோஸ் பிளான்ட் வந்து கொடுக்க போறேன். கமெண்ட் பண்ண கையோட அப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா அப்பதான் வந்து கிவ் அவே வின்னர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணா உங்களுக்கு தெரியும் மக்களே. ஒரு சிலர் வந்து கமெண்ட் மட்டும் போட்டுறாங்க, சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்றதில்ல. நீங்க ஃபாலோ பண்ணாதான் நீங்க உங்களுக்கு எப்போ கிவ் அவே செலக்ட் ஆயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்களுக்கும் வந்து தெரியும். சரி வாங்க அடுத்ததா என்ன ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் இந்த செடி வந்திருக்குங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா பன்னீர் ரோஸ் தாங்க. இது வந்து நம்ம சிக்ஸ்டி ருபீஸுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு இந்த பன்னீர் ரோஸ் வேணும்னா மறக்காம சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க மக்களே. கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குங்க. இந்த ரோஸை நீங்க வாங்கி வச்சீங்கன்னாலே போதும், ஓரளவுக்கு நல்லா கொத்து கொத்தாவும் பெரிய பூவாகவும் பூக்குங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா ஆப்பிள் ரெட் ரோஸ் தான். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளான்ட் எல்லாமே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான துளிர் வித்து பட்ஸோட தான் இப்போ வந்து அந்த ஆப்பிள் ரெட் ரோஸ் வந்து அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த ஆப்பிள் ரெட் ரோஸ் வேணா வாங்கிக்கலாங்க. அடுத்து பூல இடையில வச்சு கட்டுவாங்க இல்லையா அந்த மூக்குத்தி ரெட் ரோஸ், அது வந்து நல்லா ஃபைவ் கேஜி கவர்ல ஓரளவுக்கு பெரிய சைஸ் பிளான்ட்டாகவும் இருக்குங்க. இதெல்லாம் கிடைக்கிறதுல தான் பெரிய சைஸ் இப்போ வந்து கிடைச்சிருக்குங்க. அடுத்ததா ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் ரீஸ்டாக் ஆயிருக்கிற ஒரு ரோஸுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா போனிகா ரோஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹெல்த்தியான பிளான்ட்டாகவும் செடி நிறைய ஃப்ளவர் வித்து அப்படி மொட்டுக்களோட தாங்க உங்களுக்கு வந்து இப்போ வந்து போனிகா ரோஸ் அவைலபிளாக இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த போனிகா ரோஸ் எல்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க மக்களே. இதுவும் கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. இது வந்து சிங்கிள் பெட்டல் சாட்டெல்லாம்னு சொல்லுவாங்க. இது ஒரு ரெண்டு பிளான்ட் ஒரு பிளான்ட் தான் ஸ்டாக் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நமக்கு இந்த miniature rose varieties, birthday party rose, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரோஸ் எல்லாமே நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் இதெல்லாம் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம சீக்கிரம் ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. புதுசா வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்றேன், professional courier and Mettur parcel service இது ரெண்டுத்திலையும் தான் நம்ம பிளான்ஸ் அனுப்பிட்டு இருக்கோம். உங்களுக்கு ரெண்டுத்துலையும் எதுல வேணும்னு சொன்னீங்கன்னா தாராளமா செடிகள் வந்து ஃப்ரெஷ்ஷாவே எடுத்து வீடியோக்கு ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி.